திருச்சிற்றம்பலம்.
இல்லை அம்பலம்.
எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க நாம் தொடர்ந்து உண்மை விளக்கம் என்கின்ற சாத்திர உரையினை சிந்தித்து வருகின்றோம். அன்பர்களே, அதிலே இன்று நாம் 13 சென்ற வகுப்பிலே 12வது செய்யுளினை காணும்படியினாலே இப்போது 13வதாகிய செய்யுளை நாம் காண இருக்கின்றோம்.
ஐயரே.
சென்ற வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம்? தோல், கண், செவி, இது மூன்று எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம்.
தோல், கண்ணு, செவி.
இந்த வகுப்பில் நாக்கும் மூக்கும், அதாவது நம்மளோட நாக்காகிய கருவியும் மூக்காகிய கருவியும் எதனோடு எதை கொண்டு அறிந்து கொள்கின்றது? போன வகுப்பில் பார்த்து தொடர்ச்சி நம்ம பார்ப்போம், கொஞ்சம் பார்ப்போம், ஒன்றும் இல்லை. இப்போ போன வகுப்பில் என்ன பார்த்தோம்? கண்ணு வந்து ஒளியாகிய தன்மாத்திரையை வைத்து அறிந்து கொள்கின்றது. ஒளி இல்லைன்னா கண்ணுக்கு வேலையே கிடையாது.
கண்ணுக்கு.
இதுக்கு உதாரணம் பார்த்தோமே இல்லையா?
ஆமா, ஆமா.
இங்கே லைட் ஆஃப் பண்ணிட்டா ஒன்று தெரியுமா?
தெரியாது, தெரியாது.
ஒளியை துணை கொண்டு தான். அதான் ஒளியை வைத்தே ஒளியை பார்க்கும், சூரியனை வைத்தே சூரியனை பார்க்க முடியும்.
பார்ப்பாங்க. சூரியனை பார்ப்பாங்க.
புரிஞ்சுக்கின்றா?
ஆமா, ஆமா.
சூரியனை வைத்தே சூரியனை பார்க்குற மாதிரி தான் சிவபெருமானை வச்சு தான் ஏன் நீ சிவபெருமானை அறிஞ்சிக்க முடியும்?
முடியும்.
இல்லை அறிஞ்சிக்க முடியுமா? எவ்வளோ பாருங்கள் அறிவியல் வேலை செய்வீங்க.
முடியாது, முடியாது.
இதெல்லாம் படிக்காமல் சில பேர் நான் தான் வந்து பகுத்தறிவாளன்னு சொல்லின்னு ஊரை ஏமாத்துறாங்க. ஏன் யார் பகுத்தறிவு? என்ன பண்ணுறது? இதெல்லாம் நம்ம என்ன கொடுமையும். சரி, கண்ணு வந்து ஒளியை துணை கொண்டு தன்மாத்திரையை துணை கொண்டு செயல்படுகிறது என்பதை பார்த்தோம். இது கண் என்கின்ற தன்மாத்திரை. ஆனால் அப்போது செவி என்கின்ற கருவி ஓசை என்கின்ற தன்மாத்திரையை துணை கொண்டு பார்த்தது என்று சொன்னோம். அதே போல் நம்மளுடைய தோல் ஆகியது ஊராகிய காற்றாகிய அந்த ஊரை வைத்து செயல்படுகிறது என்பதனை நம்ம பார்த்தோமே இல்லையா? இது நம்மளுடைய அந்த கருவிகளை பார்த்து கொண்டோம். சரிங்களா? இப்பொழுது அதுக்கு இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். அப்புறம் ஊர், அப்புறம் அறிவு கருவி, செயல் கருவிகள் நம்ம பார்த்தோம். சரிங்களா?
ம், ம்.
சரி, பார்த்தோம். இப்போது நாக்கும் மூக்கும் பார்ப்போமா?
ஆ சரிங்க.
பார்ப்போம். எப்போ கூட ஒரு அறிவு வேலை செய்யுது. இந்த கருவிகளாக வச்சு அப்போ சாமிகிட்ட சேர். அதான் மாணிக்கவாசகர் இவர் பாடுறாரு, செத்தாரை போல் திரிவது எக்காலம்.
எக்காலம் ஐயரே.
பட்டினத்தார் பத்திரிகையெல்லாம் பாடுறாங்க. ஏன்னா வேலைக்கு ஆகாதுப்பா.
பட்டினத்தார்.
இந்த கண்ணு இருந்தால் ஒரு பொண்ணை பார்க்குது, அப்புறம் காது இருந்தால் எதனா எதாவது நோக்குது.
ஆமா. நோக்குது.
அப்போ ஒன்று ஒன்றும் ஒன்று தான் பார்த்து மயங்குது, மயக்கத்தை செய்கின்றது. ஒரு ஒரு புலனும் மயக்கத்தை செய்யுது.
உண்மையிலே.
கம்முன்னு இருந்தால் கூட நாக்கு கம்முக்குதா, பூரி உருளைக்கிழங்கு கேட்குது. அது கேட்டு கேட்டுக்கு அமைதியாக இருக்க மாட்டேங்குது. அப்போ எதோ நம்மளுக்கு ஒன்று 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 நம்ம ரோதனை பண்ணுதா இல்லையா?
ஆமா, ஆமா ஐயா.
அப்போது இதெல்லாம் தாண்டி எப்பொழுது செத்தாரை போல் திரிவது எக்காலம்னு சொல்கிறார்கள்.
எக்காலம்.
அதான் நம்ம சரி பார்ப்போம். செய்யுள் 12.
அது படிச்சிருங்க.
செய்யுள் 13, 13வது செய்யுளை பார்க்க போகிறோம்.
13 13.
பார்த்துட்டு இருக்கிறோம்.
நாக்கும்
நாக்கு மூக்கு அறியும் விதம். நன்றாக நீரிடமா நாரதம் தானறியும் பொன்றா மணம் மூக்கு பூயிடமா நின்று அறியும் என்றோதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு.
ம். சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் இவற்றின் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த குரட்பாவை கொஞ்சம் பார்ப்போம். உண்மையாக நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்கன்னு தெரியல. இதை வென்றவர்கள் தான் இறைவனுடைய திருவடியை அடைய முடியும்.
ஆஹா. அப்பா.
புலன்களை வெல்லாத மட்டில், நல்லா சிந்தையில வச்சுங்க சிவனை செல்வர்களே, ஒரு அறிவு ஆகிய நாம் அறிவற்ற ஜட பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றோம்.
இதை நல்லா பற்றி பண்ண முடியும். என்றோ கரெக்ட் கரெக்டு.
அறிவுள்ள ஆன்மாவாகிய நமக்கு தான் ஜடப்பொருளாகிய கருவிகள் அடிமையாக இருக்க வேண்டும். ஆனால் நம்ம அப்படி இருப்பது அல்ல. அதை நம்ம பார்க்கணும். அவ பாருங்க, அது எப்படின்னு சொன்னால், இப்போ கண் இருக்குது, எதை காண வேண்டுமோ அதை தான் காண வேண்டும். ஆனால் அது கேட்குதா? கேட்கல. அதே மாதிரி ஒரு செவி எதை கேட்க வேண்டுமோ அதை தான் கேட்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்னது கேட்குதா? அதே மாதிரி நம்ம நாக்கு கேட்குதா? எதை இது சாப்பிட வேணாம் அப்படின்னா சாப்பிடாமல் இருக்குதா? இல்லை நம்ம இதை பற்றி இதை சிந்திக்காதனா மனம் சிந்திக்காமல் இருக்குதா?
ஆ
அப்போது
சிவாய்.
ஒவ்வொன்றையும் நம்ம செயல்படுத்தி கொண்டு தான் இருக்குது. அப்போ இந்த ஒவ்வொரு கருவிகளும் இதை தாண்டி இது நம்ம இதை பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொன்றும் என்ன பண்ணுது? ஒவ்வொன்றும் பண்ணுதா இல்லையா?
ஆமா.
அப்போ இது எல்லாமே நம்மளுக்குன்னா அப்போ அந்த சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் இவற்றின் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இதை அற்புதமான நம்ம மனவாசகம் கடந்த பெருமான் இதை மீண்டும் படிப்பா. நன்றாக
நன்றாக நீரிடமா நாரதம் தானறியும் பொன்றா மணம் மூக்குப் பூயிடமா நின்றறியும்.
இந்த பாருங்க, நாக்கு நன்றாக நீரிடமா நா இரதம் தான் அறியும். நாக்கு எப்படி டேஸ்ட் தெரியுது? தண்ணியில தான் டேஸ்ட் தெரியுது. அதான் நன்றாக நீர் இடமாம்.
நீராகிய பஞ்சபூதத்திலே நீரையும் தன்மாத்திரையிலே சுவையையும், அதாவது பஞ்சபூதத்திலே நீரையும் தன்மாத்திரையிலே சுவையையும் கொண்டு தான் நான் அறிகிறது, அறிவை அறிகிறது.
சுவை.
அதுபோல மூக்கு பொன்றா மனம் மூக்கு பூயிடமா நின்று அறியும். இப்போ பூக்கள்லேருந்து வருதுன்னா அந்த ஒரு மனம், அப்போது அந்த காற்றினூடாகவும் புலன்கள், அதாவது பஞ்சபூதத்தை காற்றினூடாகவும் தன்மாத்திரையிலே மனம், மனத்தினூடாகவும் நாற்றம் என்று சொல்லக்கூடிய மனத்தினூடாகவும் தான் மூக்கு அறிந்து கொள்கின்றது. வேற ஒன்றும் இல்லை. இப்போ காற்று மூலியமாக தான் இந்த வாசனைலாம் போகுதுன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ இங்கே இருக்கிறோம், காற்று ஊடாக தான் அனைத்தையும் பரவி கொண்டு வந்து மூக்குக்கு நம்மளுக்கு எல்லாம் வருகிறது, அனுபவிக்கிறோம்.
ம். ம்.
புரிஞ்சுதா?
காற்று இல்லன்னா கிடையாது.
அப்போ இதெல்லாம் அதுதான் மூக்கு.
ஆமா.
இப்போது ஆனால் என்ன சொல்கிறாரு ஆத்துக்கு வடிவா அறியும் என்று
பொன்றா மணம் மூக்குப் பூயிடமா நின்றறியும் என்று ஓதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு.
ம் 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 இப்போ சிந்திச்சு பாருங்க. என்று அறியும் என்று ஓதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு. இதனை வென்றவர் இன்ப வீடாகிய வீட்டு பேற்றினை அடைவீர் என்று சொல்றார். ஏன் புலன்கள் அடக்கினாதான் நம்ம
உண்மைதான்.
கொஞ்சம் அதுதான் விரதங்கள்லாம் இருக்குது. என்னையா விரதம்லாம் எதுக்கு?
இருக்கு.
நல்லா சாப்பிட்டு சாமி கும்பிட்டா சாமி நம்ம அடிக்கிறார், வியாக்கியானம் பேசுவாங்க, சந்தோஷம், கரெக்டு.
அ, ஆ.
புலன்களை வென்றவர்கள் இருக்கலாம். இல்லை எனக்கெல்லாம் நான் அப்படி இருந்தாலும் நம்ம இறை சிந்தனையில் நான் இருப்போம்பா, அது நான் சாப்பிட்டா கூட சாப்பாட்டில் எண்ணம் இருக்காது, இறை சிந்தனை தானே கவனம் இருக்குன்னா இது எல்லாமே நம்ம சாந்தமாக உயிர்க்குது. நம்ம ஏன் புலன்களை அடக்க, புலன்களை அடக்கி பழகுதல் வேண்டும். அதுதான் சொல்கிறேன் தெளிவுரை.
தெளிவுரை: நாக்கு என்னும் அறிகருவி சுவை என்னும் தன்மாத்திரையை இடமாகப் பற்றி நாக்கு ஆகிய உறுப்பில் நின்று சுவையைச் செவ்வையாக அறியும். மூக்கு என்னும் அறிகருவி மணம் என்னும் தன்மாத்திரையை இடமாகப் பற்றி மூக்கு ஆகிய உறுப்பில் நின்று குறைவில்லாத மணத்தை நுகர்ந்து அறியும்.
இப்போ இந்த மொழி என்ன பண்ணீங்கன்னா, தன்மாத்திரைன்னா இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சா இல்லையா?
ம்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம். சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாட்டம் ஒன்றும் நஷ்டம் கிடையாது.
வாசம்.
இதை புரிஞ்சிக்கலாம். மனப்பாடம் மனநம் ஆகலனாலும் பிரச்சனை இல்லை. இது மட்டும் புரிஞ்சுங்க. 5 தன்மாத்திரை. ஒன்று சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம்.
நாற்றம்.
இது கூட எப்படி அறிவு கருவிகள் தொடர்பு போட்டு அறியுது? அறிவு கருவிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது ஐந்தும் என்ன ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இதுக்கு பேர் தான் அறிவு கருவி. ஆனால் இது ஜடம்.
ஜடம்.
இது ஜடம்.
ஆ ஜடம்.
இதுக்குள்ள நின்று ஒன்று அறியுது பார்த்தீங்களா, சூக்குமம்.
அறிவு. சூஷ்மம்.
அது அறிவு கறி. அதுதான் ஒன்றும் கேட்டிங்கன்னா அறிவாக நின்று அறியுது.
அறிவு. அறிவு.
அதுக்கு பின்னாடி உயிர் செலுத்துது. அந்த சூக்குமமாக நின்று செயல்படுத்துறது எதுனா அதுக்கு தான் இந்த 5 தன்மாத்திரை:
ஓ, பாத்து எத்தனை
தன்மாத்திரை.
சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம். அதான் போன வகுப்பில் பார்த்தோம். இந்த ஒவ்வொரு புலனுக்கும் எது எது நிற்கிது அதை தான் பார்த்தோம். ஒன்றும் இல்லை, கண்ணுக்கு ஒளி, ஒளின்ற தன்மாத்திரை, காதுக்கு ஓசை,
தன்மாத்திரை.
ஓசை.
அப்புறம் உடம்புக்கு ஊறு,
ஊர்.
ஊறு.
அப்புறம் வந்து இந்த வாய்க்கு சுவை,
சுவை.
சுவை.
அப்புறம்
மூக்குக்கு நாற்றம்.
எது மூக்குக்கு நாற்றம்.
நாற்றம்.
பார்த்துட்டோமா இல்லையா?
நாற்றம்.
இவ்வளோதான் தன்மாத்திரை. இந்த 5 தான், வேறு எதுவும் கிடையாது. இவ்வாறு சிவாகமங்கள்.
இவ்வாறு சிவாகமங்கள் சொல்லும் இந்த ஐந்து பொறிகளையும் புலன்களின் வழி செல்ல ஒட்டாமல் திருவருள் துணையால் நல்வழிப்படுத்துபவர்கள் தடையேதும் இன்றி பேரின்ப வீட்டிற்கு சென்றவர் ஆவார்கள்.
ம் ம்
இந்திரியம், கருவி, பொறி என்பன ஒரு பொருட் சொற்கள்.
ம்
தன்மாத்திரைகளைக் குறித்துத் திருவள்ளுவர் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்றைந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு என்றும் ஐம்புலன்களைக் குறித்து கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டோடி கண்ணே உள என்று கூறி தெளிவுபடுத்தியுள்ளார்.
ம் ம்.
இவ்விரு குறள்களிலிருந்து புலன்கள் வேறு, தன்மாத்திரைகள் வேறு என்பதைப் புரிந்து கொள்ளலாம்.
புலன்கள் வேறு, தன்மாத்திரைகள் வேறு. புலன்கள் என்பது தூளம், தன்மாத்திரை என்பது சூக்குமம். புரிஞ்சிச்சா? ரெண்டு புரிஞ்சினோம். புலன்கள் கண்ணுக்கு புலப்படும், பொறிகள், இதை பொறிகள், பொறிகள் கண்ணுக்கு புலன்படும்.
தன்மாத்திரை.
புலப்படும்.
ஆனால் தன்மாத்திரைகள் புலப்படாது.
தன்மாத்திரை வந்து படாது, சூஷ்மமாக இருக்கிறது.
அது சூக்கும வித்து புரிஞ்சிக்கணும். அது தன்மாத்திரைகள் 5, ஞானேந்திரியம் 5ன்னு பார்த்தாச்சு.
நீங்கள் அங்கே பார்த்த
இதுதான் நம்ம இதை ரெண்டும் வேற வேறன்னு குரட்பாவும் பார்த்துட்டோம். அதை தான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்றின்
ஊர் ஒளி ஓசை நாற்றம்.
ம்.
ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இதை அடக்கி ஆடுறவங்கிட்ட உலகமே தன் கைவசப்படும்.
ஓ,
அவன் நினச்சா வெளியே விடுவான், உக்காருனா உக்காரணும். என் கண்ட்ரோலில் வந்து உலக
அப்படி அடக்கணும், அந்த புலன் அடக்கணும்.
நடக்கணும்.
வந்துருமா என்ன?
ஆ, இந்த
இப்போ நம்ம போகிறோம், கம்முன்னு போனால் பஜ்ஜி கடையை கேஷ் பண்ணா என்ன கண்ணு நிற்குதா இல்லையா?
ஆமா.
வாசனை.
சொல்லலாம், கடினம்.
ஆ, ஆ.
அது எப்போ வரும்? வராத. ஏன்னா வராத்துக்கு பையன் ஐயா பாடம் எடுக்கிறேன்.
ஆ.
இது வரவே வராதுன்னா தூக்கி இதெல்லாம் நம்ம குப்பையில் தான் போகணும், அவ்வளோதான்.
போடணும்.
ஆஹா.
ஆனால் இது வராதுன்றதுக்கு எழுதி வச்சுருப்பாங்களா?
இல்ல, இல்லையா?
வரும்.
வரோம்.
பழக பழகத்தான் பால் புளிக்கும்னு வாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆ,
சித்திரம், அதாவது செந்தமிழும் நான் பழக்கம், சித்திரமும் கை பழக்கம் சொல்கிறாங்களா இல்லையா?
ஆ,
ஆமா.
அப்போது இந்த ஒவ்வொன்றும் அந்த பழக பழக ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு எத்தனை பிறந்தோடனே பேனா கொடுத்தா அப்படியே என்ன சிவாஜி கணேசன் வந்துட போதா என்ன?
ஆமா, பழக பழகத்தான்.
இல்ல.
பழகினே சின்ன வயசுல இந்த முட்டை போடணும், அதை வளர்ந்து வளர்ந்து இது வட்டம், இது அரை, இது கோடு, அப்போ தானே நல்லா எழுதுறான்.
ஆ, ஆ. ஆமா.
பிறந்தோடனே அம்மான்னு அழகாக எழுதுறான்னு என்ன?
இல்ல, இல்ல.
பல நாள் அம்மாவை ஆயா மாதிரி எழுதுவான்.
ஆமா.
ஆவை அந்த பேஜ் ஃபுல்லாக போடும். இப்பயும் அவர் அதே மாதிரி ஒரு மல்லிகை சாமான் லிஸ்ட் எழுதுங்கன்னு இப்பயும் ஆ ரி சி ஒரு பக்கத்துக்கு அரிசின்னா இந்த பையன் எப்படி அரிசிக்கு எப்படி எழுதுறான் லிஸ்ட் எழுத முடியுமா?
முடியாது.
அதை எழுதி எழுதி அரிசின்றது அப்புறம் பழக்கம் சின்னதாக எழுதுறானா இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
பயிற்சி. ஐயா எனக்கு புலம் அடங்க மாட்டேந்தியா, நானும் உட்காந்து பார்க்குறேன். அது நம்ம உக்காஞ்சா கூட என் கரகம் சுற்றுதுக்கு அப்படியே சொல்கிறோமா இல்லையா?
ஆமாய்யா.
நானும் என்னவா பாடுபடுறேன். 5 நிமிஷம் உட்கார மாதிரி நாய் அலையிற மாதிரி அலையும் சொல்கிற மாதிரி நம்ம 5 நிமிஷம் என்ன உட்காந்தா இதுங்க ஒரு பாடம் எடுக்கிறோம், அதுக்குள்ளே எவ்வளோ தொந்தரவு படுறோம். நம்ம என்ன பண்ணுறது?
ஆமா.
வானான்னு உட்காந்தா கூட கூப்பிட்டு வரும்.
இவ்வளோ தடை நம்மளுக்கு வரும். இதெல்லாம் தாண்டி நம்ம எப்போ சேவை தாண்டி சிந்தை செய்யணும். அப்போ
கரெக்டு தான்.
இந்த புலன்கள் வேறு பொறிகள் வேறுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். புலன்கள் வேறு, பொறிகள் வேறு.
பொறிகள் வேற.
பொறிகள் வேற.
இவற்றின் ஐந்தின் வகை உலக வாழ்க்கை இவங்களுடைய கட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஐந்து கட்டுக்குள்ளதான் இருக்கு.
அதை நம்ம சிந்தையில் வச்சுக்கிடணும். அப்போ இந்த பொறி புலன்களை சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும்.
வைத்துக்கொள்ள வேண்டும்.
இதெல்லாம் என்ன அர்த்தம்? இதெல்லாம் நம்மளுக்கு இது நம்ம தெரிஞ்ச மட்டிலோ இதை மனப்பாடம் பண்ணால் மட்டும் அடங்கிடுமா என்ன?
ஒன்றும் அடங்காது.
ஐயா இதெல்லாம் வந்து சுய ஒளி உருவோசை நாற்றம் வெற்ற ஐந்து புரிஞ்சிச்சியா?
கேரண்டி.
அடங்கிடுமா?
இல்ல.
இதை நான் கற்றுக்கிட்டேன்னு அது ஒரு குதிப்பு குதிக்கும்.
ஆமா.
ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் பயிற்சி. உணவுங்க. என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு நாளைக்கு பேசாமல் இருந்து பழகணும்.
பழகணும்.
ஒரு நாளைக்கு பல பேர் ஃபோனை பைத்தியமாக அலையிறாங்க. எங்கள் வீட்டிலே ஃபோன் இல்லைன்னா என்ன ஆவானுங்கன்னு தெரியல. இப்போலாம் காலகட்டம் என்ன சொல்கிறது நம்ம?
அப்படி இருக்கக்கூடாது.
அப்போ என்ன தெரியுது? ஃபோனே தொடாமல் நம்மளால் இருக்க முடியுதா?
இருக்கணும். இருக்கணும்.
பார்க்கணும்.
பார்க்கணும். பழகணும்.
ஆஃப் பண்ணி வை ஒரு நாள் ஃபுல்லாக.
ஒரு நாள் ஆமா.
அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக எந்த பொருளுக்கூடயும் தொடர்பு இல்லாமல் நம்ம இருக்க முடியுதா?
இல்ல, இல்ல.
ஆப்பா!
டிவி இல்லாமல், ஃபேன் இல்லாமல், புத்தகம் கையில் எடுக்காமல், யாருக்கிட்டையும் பேசாத, எதையும் பண்ணாத இருக்க முடியுதா?
அது
முடியல.
சமாதி நிலையில இருக்கு.
6 மாதம் அடியேன் கஷ்டப்பட்டேன். பயிற்சி சும்மா கிடையாது.
அது சமாதி நிலையில இருக்கு.
இப்போ நம்ம சும்மா சொல்லிடுறோம் இதெல்லாம்.
ஆமா.
இந்த பயிற்சியை 6 மாத காலம் அந்த கஷ்டங்குது பாருங்க, வெளியே சொல்ல முடியாது.
மோசம் கஷ்டமா தான் இருக்கும்.
அப்படியே குதிக்கும் அலையும்.
அல பாயும் அப்படியே.
இப்போ எழுந்து போன்றேன், போய் ஒழிக்க மாட்டேங்குது. அது எங்கே இருக்குதானே தெரியல.
தெரியல.
ஏன் சாமி போட்டு அழுத்தி வச்ச முயலகனை எப்படி அப்படி அழுத்தி வைக்கிற மாதிரி அவன் திருவடி கீழே அதெல்லாம் இப்போ அழுந்தி நிற்கிது.
ஆ. ஈஸ்வரா பரவால்ல.
அவ்வளோதான் வித்தியாசம்.
சிவாய நமய்யா.
பரவாயில்லையே.
நம்ம திறமை இல்லை. இப்பயும் எதுவுமே நம்ம கண்ட்ரோல் நிற்குமா என்ன?
அ கையில கிடையாது. இல்ல, இல்ல.
இறைவனோட ஆக்னையில தான் நிற்கும்.
ஆ.
நம்ம அடக்கிற மாதிரி இருந்தால் நம்மளே நம்ம பிறவி நீக்கிக்கலாமே.
நிக்கலாம்.
நம்மளுக்கு தகுதிக்கு தானே
ஒண்ணும்
உண்மதான்யா.
கிடையாது.
கிடையாது.
சிவாய நமய்யா.
கிடையாது.
திருவருளால் தான் அடங்கி நிற்கும். அதை மறந்துடக்கூடாது.
அத மறக்கக்கூடாது.
அ, அ.
ஆமாம், விடிய விடிய கதை கேட்டு அந்த கதையாகிடக்கூடாது நமக்கு. திருவருளால் தான் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி இந்த நாக்கும் மூக்கும் பார்த்தாச்சு.
நடக்கும். ஆமா. அ, அ.
நாக்கு மூக்கு. நாக்கு வந்து சுவை நூடாக்கும், இந்த மூக்கு வந்து
சுவை
மூக்கு வந்து மனத்து.
மனத்தினூடாகவும் அனுபவிக்குது. புரிஞ்சிச்சா?
ஆமாய்யா.
திருச்சிற்றம்பலம்.